Lion is always lion என்று தொடங்கி விரைவில் மக்களை சந்திக்க போவதாக நிறைவு செய்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். MADURAI-யில் நடைபெறக்கூடிய இரண்டாவது மாநில மாநாடு, தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு. அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் இன்னும் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி 8 மாதங்களே இருக்கக்கூடிய சூழலில் என்ன விதமான கருத்துக்களை, அரசியல் ரீதியிலான எதிர்வினைகளை ஆற்றப்போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு மேலோங்கி இருந்தது. அந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்றைக்கு அவர் தனது உரையை நிகழ்த்தி இருக்கிறார். தொடக்கத்திலேயே நான் எல்லா விஷயங்களுக்கும் கருத்து சொல்ல மாட்டேன், வெளியில் வரமாட்டேன், முக்கியமான விஷயங்களுக்கு மட்டுமே என்னுடைய கருத்தை தெரிவிப்பேன் என்று சிங்கத்தோடு ஒப்பிட்டு தனது நிலைப்பாட்டை அவர் விளக்கியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக எம்ஜிஆர், விஜயகாந்த் இருவரையும் குறிப்பிட்டு புகழாரம் சூட்டி மிக புகழ்ச்சியான வார்த்தைகளை இந்த மாநாட்டில் மக்களுக்கு மத்தியில் பேசியிருக்கிறார். குறிப்பாக MADURAI மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் எனக்கு அண்ணன் என்று குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். மேலும் எம்ஜிஆரை புகழ்ந்து அவருடைய பாடல் வரிகளை பாடியும் திமுகவை விமர்சித்த அந்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை ஏறக்குறைய இந்த மாநாட்டு உரையின் மூலம் தெளிவுபடுத்தி இருப்பதாகவே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் மீண்டும் தங்களுடைய அரசியல் எதிரி திமுக என்றும் கொள்கை எதிரி பாஜக என்றும் பல்வேறு விமர்சனங்கள் மற்றும் கேள்விகளை எழுப்பி தங்களுடைய நிலைப்பாட்டை உறுதி செய்திருக்கின்றனர். கூடுதலாக அடிமை கூட்டணியில் நாம் எதற்கு என்ற ஒரு விஷயத்தை மறைமுகமாக அதிமுகவை குறிப்பிட்டு அவர் பேசியிருப்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடியை நோக்கி கச்சத்தீவு, நீட் உள்ளிட்ட விவகாரங்களை எழுப்பி தாமரை இலையில் நீர் ஒட்டாது, தமிழக மக்களிடம் எப்படி பாஜக ஒட்டும், எப்படி மக்கள் பாஜகவை ஆதரிப்பார்கள் என்ற வகையில் தனது கருத்தை அவர் பேசியிருக்கிறார். இதன் மூலமாக பாஜக கூட்டணி என்ற வாய்ப்பை அவர் முற்றிலுமாக ஏற்கனவே மறுதளித்திருந்த வகையில் தற்போதும் அவர் மறுதளித்திருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில், தற்போது வரை அந்த கூட்டணி நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் உறுதியாக போட்டியிட்டு வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கையை வெளிப்படுத்தி வரக்கூடிய சூழலில் இவ்வாறான கருத்துக்களை அவர் பதிவிட்டு பேசியிருக்கிறார். ஒருபுறம் எடப்பாடி பழனிசாமி 100% அதிமுக பாஜக கூட்டணியில் எந்தவித விரிசலும் எழாது, 2026 இந்த கூட்டணி அப்படியே தேர்தலை சந்திக்கும், இந்த கூட்டணிக்கு விஜயும் சீமானும் வர வேண்டும் என்ற ஒரு மறைமுக அழைப்பையும் சில வாரங்களுக்கு முன்பாக அவர் வெளியிட்டிருந்தார் என்பதும் நினைவு கூறத்தக்கது. அந்த வகையில் பாஜக குறிப்பாக அதிமுகவோடு இணைந்து அந்த கூட்டணி கதவை அவர் மூடியிருப்பதாகவே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏற்கனவே நாம் எல்லோரும் அறிந்த வகையில் திமுகவை அவர் தொடர்ச்சியாக விமர்சித்து வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. திமுக அரசியல் எதிரி, குறிப்பாக ஒரே அரசியல் எதிரி என்று திமுகவை மட்டுமே ஒற்றை இலக்காக அரசியல் எதிரியாக கட்டமைத்திருக்கிறார் விஜய். திமுகவை எதிர்த்து ஊழல் கட்சி என்ற ஒரு விஷயத்தையும் அவர் தற்போது பகிர்ந்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள், பெண்களின் பாதுகாப்பு குறித்தும் அவர் பேசியிருக்கிறார். பெண்களின் பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. தற்போது இருக்கக்கூடிய ஆட்சியில் பெண்களுக்கு சிறுமிகள் முதல் முதியோர்கள் வரை எந்தவிதமான பாதுகாப்பும் இல்லாத ஒரு சூழல் நிலவுவதாக குறிப்பிட்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை அங்கிள் என்று கேலியாக அவர் பேசியதையும் நாம் பார்த்தோம். Stalin uncle very wrong uncle என்று குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். பெண்களுடைய பாதுகாப்பு, வாக்குறுதிகளை நிறைவேற்றாததை முன்வைத்து அங்கிள் அங்கிள் என பல முறை அவர் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டு தன்னுடைய விமர்சனத்தை திமுக ஆட்சியை நோக்கி, குறிப்பாக முதலமைச்சர் திரு ஸ்டாலினை நோக்கி அவர் முன்வைத்திருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்த கட்டமாக பல்வேறு விஷயங்களை அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள், கேள்விகளுக்கான பதிலை அளிக்கக்கூடிய வகையில் பேசியிருக்கிறார். குறிப்பாக விஜய் மற்றும் அவரோடு இருக்கக்கூடிய கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு எப்படி அரசியல் களத்தில் நீடிக்க முடியும் என்று கேட்கின்றனர். அதற்கு அடுத்தபடியாக அவர் இப்படி வந்தார், அவர் அரசியலுக்கு வரவில்லை, அவர் வந்தார் சாதித்தாரா என்று பல்வேறு மறைமுக விஷயங்களை குறிப்பிட்டு அவர்கள் மீது வைத்த விமர்சனங்களை எங்கள் மீதும் வைக்கின்றனர். ஆனால் நாங்கள் அப்படியல்ல, ஒவ்வொரு இல்லத்திலும் நாங்கள் இருந்து வருகிறோம். எனவே மற்றவர்களைப் போல கட்சியை ஆரம்பித்து ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் நாங்கள் செல்லவில்லை, ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் சென்ற பிறகுதான் நாங்கள் கட்சியே தொடங்கி இருக்கிறோம் என்ற ஒரு அதீத நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த நம்பிக்கைக்கான அறுவடை எவ்வாறாக வரக்கூடிய தேர்தலில் அமையும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருப்பினும் அடுத்த கட்டமாக திமுகவை அவர் மிக கடுமையாக விமர்சித்து பேசிவிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெர்சஸ் தவெக இந்த இருவருக்கும் இடையிலேதான் போட்டி, மற்ற யாருக்கும் இடையிலான போட்டியாக இதனை கருத முடியாது என்ற ஒரு விஷயத்தையும் பகிர்ந்திருக்கிறார். மிக குறிப்பாக விஜய் மட்டுமே தமிழக வெற்றிக் கழகத்தின் முகமாக இருக்கிறார் என்ற ஒரு விமர்சனம், கருத்து என்பது தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய சூழலில் வேட்பாளர் பட்டியல் என்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து அவர் தனக்கான அந்த நியாயத்தை முன்வைத்து பேசியிருக்கிறார். மதுரை கிழக்கு தொடங்கி திருமங்கலம், உசிலம்பட்டி வரை விஜய் மட்டுமே வேட்பாளர். அதே போல தமிழ்நாட்டின் 234 தொகுதிகளுக்கும் விஜய் தான் வேட்பாளர், இந்த முகம்தான் உங்களுடைய சின்னம் என்று குறிப்பிட்டும் அவர் பேசியிருக்கிறார். விஜய் கட்சியில் யார் முக்கியமான வேட்பாளர்களாக அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, வேட்பாளர்களாக யார் இடம்பெறுவர், அவர்களுக்கு மக்கள் மத்தியில் எந்தவித செல்வாக்கு ஆதரவு இருக்கும் என்று தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பப்பட்டு வந்த நிலையில் விஜய் மட்டுமே உங்களுடைய வேட்பாளர், 234 தொகுதிகளிலும் நான் உங்கள் வேட்பாளராக நிற்பதாக நினைத்துக் கொண்டு எங்களுக்கான ஆதரவை தர வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். அடுத்தபடியாக மக்கள் பயணத்தையும் குறிப்பிட்டு அவர் பேசியதையும் நாம் பார்க்க முடிகிறது. இப்போது இந்த கூட்டத்திற்கு பிறகு இடிமுழக்கமாக என்னுடைய கருத்துக்கள் மக்கள் பயணத்தின் போது மாறும், அதற்கு பிறகு அது போர் முழக்கமாக மாறும் என்று குறிப்பிட்டு பேசுகிறார். திமுகவை நோக்கி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து விரைவில் உங்களுடைய ஆட்சியை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம், கூட்டணி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கும் அவர் பகிர்ந்திருக்கிறார். மிக குறிப்பாக சினிமாக்காரன் என்று அவர் மீது வைக்கப்படும் விமர்சனங்களுக்கு வேறு விதமான பதிலை அளித்திருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. மிக முக்கியமான தலைவர்களை எல்லாம் குறிப்பிட்டு அவர்களை தோற்கடித்தது சினிமாக்காரன் அல்ல, அரசியல்வாதி என்று குறிப்பிட்டிருக்கிறார். அம்பேத்கரை தோற்கடித்தது சினிமாக்காரன் அல்ல, அரசியல்வாதி.
மற்றும் காமராஜரை, பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடித்தது அரசியல்வாதிதான், சினிமாக்காரன் அல்ல, விருதுநகர் மாவட்டத்தை குறிப்பிட்டு அவர் பேசினார். அதற்கு அடுத்தபடியாக நல்ல கண்ணுவை தோற்கடித்தது அரசியல்வாதிதான், சினிமாக்காரன் அல்ல என்று அவர் குறிப்பிட்டு பேசுகிறார். எனவே சினிமாக்காரன் ஒன்றும் முட்டாள் அல்ல, அரசியல்வாதிகள் ஒன்றும் முற்றும் தெரிந்த அறிவாளிகள் அல்ல என்றும் அவர் பேசியதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே தன் மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள் மற்றும் கேள்விகளுக்கான விடையாகவே விஜயினுடைய இந்த உரையை நாம் பார்க்க முடியும். அவர் தரப்பில் இருந்து தன்னுடைய உரையை, விளக்கத்தை, வைக்கப்படும் விமர்சனங்களுக்கான பதிலடியாக இந்த உரையின் கருத்துக்களை அவர் முன்வைத்திருக்கிறார். ஆனால் அதற்கு அடுத்தபடியாக மக்கள் மத்தியில் எந்த விதமான ஆதரவு தளத்தை அது உருவாக்கும் என்ற ஒரு கேள்வி பல்வேறு வகையில் எழுவதையும் நாம் பார்க்க முடிகிறது. இன்று பிற்பகல் இந்த மாநாடு தொடங்கியதற்கு பிறகு நடைமேடையில் ரேம்ப் வாக் சென்றார் விஜய், தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர். அதற்கு பிறகு பல்வேறு தொண்டர்கள் விஜயை பார்த்ததற்கு அதற்கு பிறகு வெயிலினுடைய கொடுமை தாங்காமலும் தொண்டர்கள் பலர் கலைந்து செல்வதையும் நாம் பார்த்தோம். அதற்கு பிறகு நடைபெற்ற விஜயனுடைய பேச்சின் போது மீண்டும் சில தொண்டர்கள் கூடி வந்ததையும் பார்த்தோம். இந்த ஒட்டுமொத்த உரையின் சாராம்சமாக பல்வேறு கேள்விகள் அவர் மீது வைக்கப்படுவதற்கு விடையாக அவர் தரப்பில் இருந்து முன்வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக மீண்டும் அவர் ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். 1967, 1977 போன்று வரலாறு திரும்புகிறது, இதுதான் இந்த மாநாட்டினுடைய தலைப்பாகவும் இருந்திருக்கிறது. அந்த வகையில் 2026 வரலாறு திரும்புகிறது என்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து அவர் பேசியதையும் நாம் பார்த்தோம். 1967ஆம் ஆண்டு காங்கிரஸ் போன்ற மிகப்பெரிய ஒரு கட்சியை எதிர்த்து பல்வேறு விதமான வியூகங்களுடன் மாற்று சித்தாந்தங்கள் கொண்ட கட்சிகளை இணைத்து ஒரு வானவில் கூட்டணியாக அமைத்து அண்ணா ஒரு மிகப்பெரிய ஒரு சகாப்தத்தை அந்த காலத்தில் படைத்தார் என்றே பலராலும் கூறப்படுவது உண்டு. ஏனென்றால் இந்திய அளவில் ஒரு மாநிலத்தில் ஆட்சியை பிடித்த மாநில கட்சி, முதல் மாநில கட்சி என்ற வரலாற்றை படைத்தது திமுக. 137 தொகுதிகளை வென்று அந்த காலகட்டத்தில் அவர் ஆட்சியை பிடித்தார் என்பது மிக முக்கியமான ஒரு வரலாறு. காங்கிரஸ் போன்ற பெரும் செல்வந்தர்கள், பண்ணையார்களை கொண்ட அகில இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு தலைவர்களை கொண்ட படைபலத்தை கொண்ட அந்த கட்சியை சாமானியர்கள் துணை கொண்டு அண்ணா வீழ்த்தினார் என்று பெருமிதமாக சொல்லப்படக்கூடிய ஒரு தேர்தல் 1967 தேர்தல். அதற்கு பிறகு அண்ணா திமுக என்ற கட்சி உருவானது. எம்ஜிஆர் திமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு அதிலிருந்து வெளியேறி பல்வேறு விதமான போராட்டங்களையும் முன்னெடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ந்தார். திண்டுக்கல்லில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் மாயத்தேவர் முதல் வேட்பாளராக அதிமுகவில் இருந்து வெற்றி பெற்று அந்த ஒரு வெற்றி சரித்திரத்தை அந்த கட்சிக்கு தொடங்கி வைத்தார். அதற்கு பிறகு நடைபெற்ற 1977ஆம் ஆண்டு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பலத்தோடு இருந்த திமுகவில் இருந்து பிரிந்து வந்து திமுகவையே வீழ்த்திய ஒரு வரலாற்றையும் அவர் படைத்தார். அண்ணாவால் ஆரம்பிக்கப்பட்ட திமுகவை அண்ணா திமுக கட்சி வீழ்த்திய ஒரு வரலாறு 1977 நிகழ்ந்தது. ஆனால் அதற்கு முன்பாகவே எம்ஜிஆர் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக திமுகவில் மிக பழுத்த ஒரு அனுபவம் வாய்ந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய நுணுக்கங்கள் தெரிந்த ஒரு அரசியல் தலைவராக அவர் மிளிர்ந்திருந்தார் என்பது அனைவராலும் அறியப்பட்டதே. தன்னுடைய திரைப்படங்களிலும் அண்ணாவினுடைய கருத்தையும் திமுகவையும் மிக அதிக அளவில் ரசிகர்களிடம், குறிப்பாக சாமானியர்களிடம் கொண்டு சேர்த்த வரலாறு எம்ஜிஆருக்கு உண்டு. அந்த வகையில் அவர் அந்த கட்சியினுடைய பொருளாளர் என்ற நிலை வரை உயர்ந்திருந்தார். 1962 சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தார். 1967 பரங்கிமலை சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டு அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரானார். எம்.ஆர். ராதாவால் துப்பாக்கி சூடுக்கு ஆளாகி குண்டடிப்பட்ட அந்த புகைப்படமும் 1967 திமுக வெல்வதற்கு உதவிகரமாக இருந்ததும் நமக்கு தெரிந்ததே. அந்த வகையில் எம்ஜிஆர் பலவேறு விதமான அரசியல் களங்களை கண்டு, ஏற்ற இறக்கங்களை கண்டு 77 தேர்தல் களத்தை சந்தித்து ஒரு மாபெரும் வெற்றியை படைத்திருந்தார். 130 தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைத்தது என்ற ஒரு வரலாறு அப்போது நிகழ்ந்தது. அதற்கு பிறகு நடைபெற்ற பல்வேறு தேர்தல்களில் திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி வரக்கூடிய நிலை 1967 இருந்து இருக்கிறது. அந்த வகையில் 67, 77 போல 2026 நிச்சயம் நிகழும், வரலாறு திரும்புகிறது என்ற விஜயனுடைய நம்பிக்கை எப்படியாக பலிக்கப் போகிறது என்ற ஒரு கேள்வியும் நமக்கு எழுகிறது. MADURAI-யில் நடைபெற்ற மாநாட்டில் TVK தலைவர் விஜய் பல்வேறு விதமான கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் அரசியல் எதிரி மற்றும் கொள்கை எதிரி என்பதை மீண்டும் வலியுறுத்தி பேசியிருக்கிறார். மறுபுறம் எம்ஜிஆரையும் விஜயகாந்தையும் வானலாவ புகழ்ந்து பேசியிருக்கிறார். அதிமுகவின் அப்பாவி தொண்டர்கள் என்று குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இதன் மூலமாக மறைமுகமாக கேப்டன் விஜயகாந்தின் வாக்குகளை அறுவடை செய்யவும் எம்ஜிஆர் அவர்களின் வாக்குகளை அறுவடை செய்யவும் அவர் முயற்சிக்கிறார். அதிமுக வாக்குகளை, திமுகவின் எதிர்ப்பு நிலையில் இருக்கக்கூடிய அந்த வாக்குகளை முழுவதுமாக அறுவடை செய்வதற்கான ஒரு முயற்சியாகவே இந்த ஒட்டுமொத்த உரையும் அமைந்திருக்கிறது. கூடுதலாக திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணியில் இருக்கிறது என்ற ஒரு பிம்பத்தையும் இன்றைக்கு அவர் தன்னுடைய கருத்தின் மூலமாக மீண்டும் வலியுறுத்தி பேசியிருப்பதை பார்க்க முடிகிறது. இவற்றை கடந்து 2026 சட்டமன்ற தேர்தல் களம் என்பது திமுக வெர்சஸ் தவெக என்று அவர் மீண்டும் தற்போது வலியுறுத்தி பேசியிருக்கிறார். அவர் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் வியூகங்களுக்கு என்ன விதமான விடை கிடைக்கப் போகிறது, அனைத்து தரப்பு மக்களும் இந்த வியூகங்களுக்கு என்ன விடை அளிக்கப் போகின்றனர் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக இந்த மாநாட்டினுடைய எதிர் விளைவுகள், எதிர்வினைகள் இனி அடுத்தடுத்து அரசியல் களத்தில் எப்படி எதிரொலிக்கப் போகிறது என்பதையும் பார்க்கலாம்.